வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை வெள்ளி. இந்நாளிற்கான ராசி மகரம். இந்நாளிற்கான நட்சத்திரம் திருவோணம் முதலாம் பாதம். இன்றைய திதி பெளர்ணமி. இன்றைய யோகம் ஆயுஷ்மான். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய ராசி மிதுனம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். மகரம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் இல்லை. திருவோணம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள்: நபிராசனம், கர்ணபூஷணம், உபநயனம், விஷ்ணு கும்பாபிஷேகம், கிரகாரம்பம், கொட்டகை கட்ட ஹோமசாந்தி, பொன்னர் கட்ட விதை விதைக்க, விவாகம், கடன் தீர்க்க. இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஆகஸ்ட் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய கிழமை வெள்ளி. சூரியன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் ஆயில்யம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. புதன் கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை நான்காம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் திருவாதிரை மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் மகரத்தில் இருக்கிறது மற்றும் திருவோணம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன்.